இவ்வளவு டிஷர்ட்டுகள் வந்த பிறகுமே Che Guevara வை ஹாலிவுட் நடிகன் தான் நினச்சிட்டு இருக்கான் தமிழ்நாட்டில் நிறையா பேர். Che Guevara வுக்கே அப்படின்னா அண்டன் சேகாவுடைய கதியெல்லாம் என்ன வருது? சோஷியல் மீடியா வந்த பிறகு என்னென்னா அது ரொம்ப நல்ல நிறைய பாய்ச்சலை ஒரு மாற்றத்தை வந்து சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஒரு பெரிய வன்மத்தை வந்து உருவாக்கி இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதுதான் ரொம்ப அதிகமாக இருக்கிறதா நான் நினைக்கிறேன். இல்லைன்னா எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும், எந்த ஒரு அரசியலாக இருந்தாலும், எந்த ஒரு கலையாக இருந்தாலும் உடனே நாலு பேர் கீழே வந்து உன் சாதி என்னடான்னு கேட்குறான். இமீடியட்டாக சாதி கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஒரு பெரும் படையை வச்சு இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசு, இந்த சமூகம் எழுத்தாளர்களை எப்படி நடத்துகிறது? நல்ல வேளையாக பிரபஞ்சம் தமிழ்நாட்டில் பிறக்கல. தமிழ்நாடு அரசு வந்து பாண்டிச்சேரி அரசு அவருக்கு அளித்த அந்த மரியாதை என்பதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து கலைமாமணி கொடுத்து கேவலப்படுத்துமே தவிர எழுத்தாளர்களையும் நல்ல கலைஞர்களையும் அவர்களை வந்து. தோழர்களுக்கு வணக்கம். ரொம்ப அற்புதமான ஒரு மாலையை பரிசளித்த எஸ்ரா அவர்களுக்கும் ஹரிபிரசாத்துக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து ரொம்ப நேர்த்தியாக எடுக்கப்பட்டிருக்கு. அதாவது அதில் இருக்கிற கண்டென்ட் தாண்டி சீனு சார் சொன்னது மாதிரி எடிட்டிங், கேமரா ஒர்க்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஓவராலாக ஒரு இன்னொன்று இந்த படத்தோடைய நேரம் கரெக்டாக வந்து எட்டு நிமிடங்களில் ஒரு பெரிய விஷயத்தை வந்து சொல்லக்கூடிய ஒரு படம். எப்போவுமே வந்து ரொம்ப குறைவான விஷுவலில், குறைவான வசனங்களில் பெரிய விஷயங்களை சொல்கிறது தான் ஒரு நல்ல கலையாக இருக்க முடியும் விஷுவலாக. அப்படியான ஒரு படமாக இது இருக்குது. ஒவ்வொரு கதையும் ஒரு விதை தான் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்றைக்கி இது ஒரு விதை. ஒரு இன்றைக்கி நம்ம பார்த்தது வந்து ஒரு நம் மனதில் விழுந்த ஒரு முக்கியமான விதை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த படத்தை பார்க்கும்போது ஸ்டூலை தூக்கிட்டு உண்மையிலே நானும் அப்படி ஒரு காட்சியை இப்போ தான் இப்படி ஒரு விசித்திரமான காட்சியை பார்க்குறேன். ஆனால் அது ஒரு விசித்திரமான காட்சி இல்லை. அது ஒரு எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்திய சமூகத்தில் எழுத்தாளர்கள், கலைஞர்கள் எல்லாருமே இப்படி தான் அலைஞ்சிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டூலை தூக்கிட்டு, அதாவது ரொம்ப நேர்மையான அறம் சார்ந்த படைப்புகளை மக்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய எழுத்தாளர்களும் கலைஞர்களும் இப்படி ஒரு சேரை தூக்கிக்கிட்டு இந்த சமூகத்துக்கு நடுவில் அலைஞ்சிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுது. சீனு சார் சொன்னது மாதிரி இன்றைக்கி இந்த சோஷியல் மீடியா வந்த பிறகு என்னென்னா அது ரொம்ப நல்ல நிறைய பாய்ச்சலை ஒரு மாற்றத்தை வந்து சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து ஒரு பெரிய வன்மத்தை வந்து உருவாக்கி இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அதுதான் ரொம்ப அதிகமாக இருக்கிறதா நான் நினைக்கிறேன். இல்லைன்னா எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும், எந்த ஒரு அரசியலாக இருந்தாலும், எந்த ஒரு கலையாக இருந்தாலும் உடனே நாலு பேர் கீழே வந்து உன் சாதி என்னடான்னு கேட்குறான். இமீடியட்டாக சாதி கண்டுபிடிக்கிறதுக்குன்னு ஒரு பெரும் படையை வச்சு இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் உடனடியாக உடனடியாக மிக தீவிரமான கெட்ட வார்த்தைகளை போட்டு ஒருத்தவனை வந்து பொது வெளியில் திட்டுறது, இப்படி வந்து மிக அசிங்கமான பல செயல்பாடுகளை வந்து இவ்வளவு வன்மம் இந்த சமூகத்தில் ஒளிஞ்சு கடந்திருக்கான்னு நமக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குது. அவ்வளவு வந்து ஒருத்தவங்களை ஒருத்தவங்களை அடித்து கொள்ளக்கூடிய ஒரு தீவிரமான ஒரு வன்மம் ஒரு வியாதி மாதிரி பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ அதற்கு நடுவில் உண்மையான கலைப்படைப்புகளோடு இருக்கக்கூடிய அந்த எழுத்தாளர்களும் கலைஞர்களும் வந்து உண்மையிலேயே இந்த உலகத்தில் இப்படித்தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணுது. அந்த ஒரு சேர் செய்யக்கூடிய ஒரு கலைஞனை பற்றிய ஒரு கதை, எஸ்ரா அவர்கள் எழுதிய அந்த கதை, அதே மாதிரியான ஒரு விஷயமாக தான் எனக்கு வந்து இந்த மாதிரியான இப்படி சேர் தூக்கிட்டு அலையிற இவரை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சுது. மயிலாப்பூரில் வந்து ஒரு வயதானவர், புத்தகங்களுக்காகவே வாழ்ந்த ஒருவர், அந்த புத்தகங்களை போட்டு சாலையில் உட்காந்துக்கிட்டே இருப்பார். கடந்து எவ்வளவோ வாகனங்கள், எவ்வளவோ மனிதர்கள் கடந்து கடந்து அவரை போயிட்டே இருப்பாங்க. அப்படி அதே மாதிரி இந்த அரசு, இந்த சமூகம் எழுத்தாளர்களை எப்படி நடத்துகிறது? நல்ல வேளையாக பிரபஞ்சம் தமிழ்நாட்டில் பிறக்கல. தமிழ்நாடு அரசு வந்து பாண்டிச்சேரி அரசு அவருக்கு அளித்த அந்த மரியாதை என்பதை வந்து தமிழ்நாடு அரசு வந்து கலைமாமணி கொடுத்து கேவலப்படுத்துமே தவிர எழுத்தாளர்களையும் நல்ல கலைஞர்களையும் அவர்களை வந்து ஸோ அப்படி இதற்கு நடுவில் வந்து எழுத்தாளர்கள் அப்படின்னா அவர்கள் ஒரு வரும் வறுமையின் படிமம், அவர்கள் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒன்றின் வடி படிமம் அப்படிங்கிறதெல்லாம் உடைத்து எறியக்கூடிய ஒருவராக எஸ்ரா தோழர் இருக்கிறார். அதுதான் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த இடத்துல வந்து அப்படியான ஒரு விஷயத்தை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். மெயின் ஸ்ட்ரீமில் மக்களோடு இந்த விஷயங்களை உரையாடுவது. அப்படி தான் இன்றைக்கி அண்டன் சகாவையும் வந்து ஹரிபிரசாத் வந்து உரையாடி இருக்கார். இன்னமும் இவ்வளவு விளம்பரங்கள், இவ்வளவு டிஷர்ட்டுகள் வந்த பிறகுமே Che Guevara வை ஹாலிவுட் நடிகன் தான் நினச்சிட்டு இருக்கான் தமிழ்நாட்டில் நிறையா பேர். Che Guevara வுக்கே அப்படின்னா அண்டன் செகாவுடைய கதையெல்லாம் என்ன வருது? பட் ஆனால் அண்டன் செகாவை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் எனக்கு ஹரிபிரசாத்துங்கிற ஒரு இளைஞன் மேலே பெரும் காதல் பிறக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு வந்து இந்த என்னுடைய பழைய காலங்கள், நான் பதினைந்து பதினாறு வயதில் படித்த அண்டன் செகாவின் கதை, அந்த தாத்தா பேரன் கதை. அந்த பேரன் வந்து தாத்தா வந்து அந்த கதை தானான்னு தெரியல, ஒரு பணக்கார வீட்டில் வேலைக்கு சேர்த்து விட்டுருவார். அப்பாவும் அம்மாவும் இறந்த பிறகு அந்த வீட்டில் தனக்கு நடக்கக்கூடிய கொடுமைகள், என்னை வந்து இவங்க இப்படி அடிக்கிறாங்க, என்னை சித்திரவதைப்படுத்துகிறாங்க, எனக்கு சாப்பாடு கொடுக்கறதில்ல அப்படின்னு அந்த பேரன் வந்து கடிதம் எழுதுறான் தாத்தாவுக்கு. ஒரு சிறுவன் கடிதம் எழுதி தன்னுடைய தனக்கு நேரும் கொடுமைகள், அடுத்த கிறிஸ்துமஸுக்கு வந்து என்னை வந்து அழைச்சிட்டு போயிடுங்க தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தை முடிக்கும்போது முடிச்சுட்டு அட்ரஸ் எழுதுறான். எங்கள் தாத்தா, எங்கள் ஊர், எங்கள் கிராமம் அப்படின்னு.
அவன் அவன் அவனுக்கு தெரியாது. ஸோ அப்படி எழுதிட்டு அந்த கடிதம் போயிடும்னு நம்பிட்டு அவன் தூங்குவதோடு அந்த கதை முடியும். அது முன்பு படித்த அந்த கதைகள்லாம் செகாவ் வந்து உண்மையிலேயே எளிய மனிதர்களை வந்து தன்னுடைய வாழ்க்கை முழுக்க எழுதி கொண்டிருந்தக்கூடிய ஒரு அற்புதமாக நாற்பத்தி நான்கு வயதிலெல்லாம் இறந்து போன ஒருவர் தன் அவ்வளவு குறுகிய காலத்துக்குள்ள ஏராளமான மருத்துவத்தையும் இலக்கியத்தையும் ஒரு சேர மக்களிடம் கிட்டத்தட்ட நவம்பர் புரட்சிக்கெல்லாம் காரணமான ஒரு எழுத்தாளர். எப்போவுமே வந்து சமூகத்தோடும் அரசியலோடும் ஒரு கலைஞனும் எழுத்தாளனும் பின்னி பிணைஞ்சிருக்கணும். உண்மையிலே ஒரு கோடி சொச்சம் பேர் வாழக்கூடிய ஒரு மாநகரத்தில் இரண்டே இரண்டு பேர் தான் கதைகள் கேட்கிறார்கள். ஆனால் அந்த இரண்டே இரண்டு பேர் தான் சமூகத்தை தீர்மானிப்பவர்களாக மாறுகிறார்கள். அதுதான் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதைத்தான் ஸ்டூல் தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளன் உருவாக்குகிறான். இந்த சமூகத்திற்கான, இந்த தேசத்திற்கான, இந்த மானுடத்திற்கான மனிதத்தை, கச்சா பொருளை உருவாக்குவது வந்து இந்த ஸ்டூலை தூக்கிட்டு அலையக்கூடிய சில நபர்கள் தான். அவங்க தான் இந்த மெயின் ஸ்ட்ரீமையே உருவாக்குறாங்க. ஆனால் அவர்கள் தொடர்ந்து இந்த மெயின் ஸ்ட்ரீமால் புறக்கணிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இப்படியான ஒரு அற்புதமான விஷயத்தை எட்டு நிமிடங்களில் சொன்ன ஹரிபிரசாத்துக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நிச்சயமாக பெரிய திரையிலும் நல்ல இயக்குனராக வருவார். நான் வந்து உனக்கு விருப்பப்பட்டால் என்கிட்டையும் உதவி இயக்குனராக சேரலாம். நிச்சயமாக சீனு தோழரை விட நான் நல்லா ஒன்று நடத்துவேன்னு நினைக்கிறேன். இல்லை, நாங்கள் ரெண்டு பேருமே பொது உடைமை இயக்கத்துலேருந்து வந்தவங்க, அதனால் நல்லாவே நடத்துவோம். உன்னுடைய விருப்பம் என்னிடம் சேருவதாக இருந்தாலும் எப்போதும் என் கதவுகள் உனக்காக திறந்திருக்கும். அற்புதமான ஒரு இந்த ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொடுத்த ஹரிபிரசாத்துக்கும் எஸ்ரா தோழருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. இன்னும் இந்த ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்கிறேன். எனக்கு வந்து எஸ்ரா சார் மேலே ஒரு பெரிய மரியாதை உண்டு. அவருடைய எழுத்து கிட்டத்தட்ட நான் எழுத வந்ததெல்லாம் அவரையெல்லாம் படித்து தான். நான் வந்து கூடிய விரைவிலேயே அவருடைய கதையை வந்து நாங்கள் ஒரு சினிமாவில் ஒர்க் பண்ண போகிறோம். அதுக்கான ஒரு ஒர்க் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதுவும் கூடிய விரைவில் நடக்கும்னு நம்புகிறேன். நன்றி.